அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பேருவகை கொள்கிறேன். சித்தர்களை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஆற்றல்களை பெற்றிருந்தார்கள் என்பது நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. சித்தர்கள் நமக்கு எண்ணற்ற நற்கருத்துக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக சாகா கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் நினைத்தது நடக்கும்படியாகவும் சொன்னது பலிக்கும்படியாகவும் கூடிய ஆற்றல் நமக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆற்றலை எவ்வாறு கிளறி வெளியே எடுப்பது என்பதை பற்றி சித்தர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது சித்தர்கள் எப்படி இந்த ஆற்றலை பெற்றார்கள்? சாதாரணமாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்வோம், ஒருவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் யதார்த்தமாக அங்கே வருவார். இப்போதுதான் உங்களை பற்றி பேசினேன், நீங்கள் எதிரே வந்து நிற்கிறீர்கள், உங்களுக்கு ஆயுசு 100 என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இப்போதுதான் உங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன், உடனே நீங்கள் அலைபேசியிலே இணைப்பிலே வந்து விட்டீர்கள் என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இப்போதுதான் உங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன், உடனே உங்களை பற்றிதான ஒரு தகவல் எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இவையெல்லாம் யதார்த்தமாக நடந்தவையா? அது எப்படி நாம் நினைத்த ஒன்று நாம் நினைத்த ஒருவருக்கு தெரிந்தது, அவர் எப்படி நம்மை தொடர்பு கொண்டார்? இதை பற்றி சிந்தித்து பார்த்தீர்களா? இவையெல்லாம் யதார்த்தமாக நடந்தவையா என்றால் நிச்சயமாக இல்லை. எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய காரணிகளாகவே இருக்கின்றன. மனிதர்கள் அல்லாது எல்லா சீவராசிகளும் பராபரத்தின் கருணையால் ஒரு நேர்கோட்டிலே இணைக்கப்பட்டபடியாகவே இருக்கின்றன. நம்முடைய வாழ்நாளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அண்டவெளி என்கிற பிரபஞ்ச வெளி மிகப்பெரிய ஆற்றல்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அண்டவெளி அங்கே இருக்கக்கூடிய பிரகாசம் அது பராபரம் என்றாகிறது. அதை நீங்கள் கடவுள் என்று சொன்னாலும், இயற்கை என்று சொன்னாலும், பராபரம் என்று சொன்னாலும், ஈஸ்வரன் என்று சொன்னாலும், எந்த பெயரை சொன்னாலும் அது உண்மைதான். அது ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த ஒன்று சகல உயிர்களுக்குள்ளும் இணைந்திருக்கிறது. சங்கிலி தொடர்களாக அது அனைத்து உயிர்களையும் இணைத்தே வைத்திருக்கிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது நம் அனைவரையும் இணைத்தே வைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. உயிர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்றன. சகல சிவராசிகளும் ஒரு மெல்லிய நூலினை போன்ற சங்கிலி தொடரிலே இணைக்கப்பட்டிருக்கின்றன.
இதை நம்முடைய வாழ்நாளிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விடயத்தோடு இணைத்து பார்க்கலாம். உதாரணத்திற்கு வலையொலியிலே என்னை போன்றவர்கள் பேசுகிறோம், அல்லது வலையொலியிலே ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. உலகிலே எண்ணற்ற லட்சக்கணக்கான அல்லது கோடிக்கணக்கான கைபேசிகளிலே, கணினியிலே இந்த காட்சி இயங்குகிறது. ஒருவர் ஒரு நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்து 10 நிமிடம் கழித்து அடுத்தவர் அடுத்த நிகழ்ச்சியை பார்க்கிறார். அவருக்கு முதலிலே இருந்து அந்த காட்சி வருகிறது. 10 நிமிடத்திற்கு அப்புறம் அந்த காட்சி வரவில்லை. எண்ணற்ற பேர்கள் தங்கள் கைபேசியிலே பார்த்தாலும் இந்த காட்சியை காண முடிகிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று? இங்கே உருவாக்கப்பட்ட படக்காட்சிகள் காற்றலையிலே கலக்கவிடப்பட்டு இந்த வலையொலி நிர்வாகம் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கணினிகளிலே சேமிக்கப்படுகிறது. அந்த கணினியிலே இருந்து காற்றலையிலே இந்த தரவுகள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அவை அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்றபடியாக அவரவர் கைபேசி வழியாக ஒளிபரப்பாகிறது. நேரலை ஒளிபரப்புகளை செய்கிறோம். எண்ணற்றவர்கள் ஒரே நேரத்திலே நேரலையிலே இந்த காட்சிகளை காண முடிகிறது. ஒரே நேரத்திலே பல கோடிக்கணக்கான வலையொலி காட்சிகள் காற்றலையிலே தவழ்ந்து உலகெங்கும் பரவுகின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை எடுத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அருகருகே அமைந்திருக்கக்கூடிய 100 பேர் 100 விதமான காட்சிகளை தங்கள் கைபேசியிலே காண்கிறார்கள். இத்தனையும் வலையொலி நிர்வாகம் பயன்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கணினியின் மூலமாக நமக்கு வந்து சேருகிறது. இது எப்படி நடக்கிறது என்று சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இதையெல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி அதில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டு விடாமல் எப்படி தெளிவாக தனித்தனியான காட்சிகள் ஒவ்வொரு கைபேசியிலும் கிடைக்கின்றன? இது அதிசயத்திலும் அதிசயம் அல்லவா? இவற்றை எப்படி உருவாக்கினார்கள்? மனிதன் சிந்தித்ததின் விளைவாக இவையெல்லாம் உருவாயிற்று. மனிதன் சிந்தித்தான், எண்ணற்ற விடயங்களை கற்றுக்கொண்டான். மனிதன் கற்றுக்கொண்ட இந்த எண்ணற்ற விடயங்களும் எங்கிருந்து வந்தன? மனிதனின் தலைக்குள்ளே இருந்து வந்தன என்று சொல்லுவது உண்டு. சரி, தலையை அறுவை சிகிச்சை செய்து திறந்து பார்த்தால் இந்த தரவுகள் உள்ளே இருக்குமா? மிகப்பெரிய விஞ்ஞானி ஒருவர் இறந்து விட்டார். அவர் கபாலத்தை திறந்து மூளைக்குள்ளே இருந்து அவர் இதுவரையிலும் கற்று வைத்திருந்த தரவுகளை வெளியே எடுத்துவிட முடியுமா? முடியாது. மறுபிறவி என்கிற நிலையிலே ஒருவர் பிறந்து மறுபடியும் தான் கற்றிருந்தவற்றை அப்படியே நிறைவேற்றுவதை பற்றியும் நாம் பார்த்திருக்கிறோம். விண்வெளி ஆராய்ச்சிக்கு சென்று துர்மரணமாக இறந்துவிட்ட கல்பனா சாவ்லா என்பவர் இலங்கையிலே ஒரு ஆண் குழந்தையாக பிறந்திருந்து இளம்பிராயத்திலேயே தான் கற்றிருந்த ராக்கெட் விஞ்ஞானத்தை, விண்வெளி ஆராய்ச்சி குறித்தான விடயங்களை எல்லாம் வரைபடங்களாக வரைந்து காட்டியதை பற்றி நாளிதழ்களிலே செய்திகளாக வந்து நாம் அனைவரும் அதை பார்த்திருக்கிறோம். என்றால் முந்தைய பிறவியிலே கற்றிருந்த செய்திருந்த பணிகள் மறுபிறவியிலே எப்படி நினைவுக்கு வந்தன? இது மூளையிலே பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த மூளைதான் எரிந்து நாசமாகிவிட்டதே, எப்படி இது அடுத்த மூளைக்கு வந்தது என்று சிந்தித்து பார்த்தீர்களா? காரணம், இவை எல்லாமே மனிதனுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் இவை எல்லாமே அண்டவெளியிலே பாதுகாத்து வைக்கப்படுகின்றது. இதை ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் என்று விஞ்ஞானம் இப்போது சொல்லுகிறது. எப்படி எண்ணற்ற வலையொலிகள் மூலமாக பதிவு செய்யப்படக்கூடிய தரவுகள் எல்லாமே வலையொலி நிறுவனத்தின் கணினியிலே சேமிக்கப்பட்டு ஒளிபரப்பாகிறதோ அதுபோல அனைத்து விதமான பதிவுகளும் அண்டவெளியிலே சென்று பதிவு செய்யப்பட்டு தேவைப்பட்டவர்கள் தேவைப்பட்ட போது அவற்றை பெற்று பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நாம் இந்த உலகிலே பார்த்து கொண்டிருப்பது மிகவும் அற்ப சொற்பமே. இதையும் கடந்து இந்த உலகிலே நமக்கும் தெரியாத பற்பல விதமான அதிசயங்கள் மறைந்திருக்கின்றன. வேதங்களை எல்லாம் இந்த உலகத்திற்கு கொடுத்தவர் வியாசமுனிவர். அந்த வியாசமுனிவர் இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்கிற 4 வேதங்களையும் இந்த உலகத்திற்கு கொடுத்தார். வியாசமுனிவர் சொல்லும் போது, இந்த வேதங்கள் என்னால் படைக்கப்பட்டவை அல்ல, இவையெல்லாம் ஆகாயத்தில் ஏற்கனவே இருந்தன, அவற்றை கிரகித்து நான் நூலாக கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். தான் உருவாக்கியதாக அவர் சொல்லிக் கொள்ளவே இல்லை. அதன் பிறகு அதற்கு விளக்கம் சொல்வதற்காக உபநிடதங்கள், விளக்க உரைகள் இவையெல்லாம் வந்தன. இன்றளவும் மனிதர்கள் எண்ணற்ற நூல்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். பல பல மொழிகளிலே, பல பல தேசங்களிலே பல பல விதமான கல்விகள் நூல்களாக உருவாக்கப்பட்டு கற்பிக்கப்படுகின்றன. பரதகண்டத்திலே பிறந்தவர்கள் அமெரிக்க தேசம் சென்று கல்வி கற்கிறார்கள். அமெரிக்க தேசத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள் தமிழகத்திற்கு வந்து தமிழ் கற்கிறார்கள், தமிழ் சித்தர்களை கற்கிறார்கள். கல்வி என்பது எல்லோரும் விரும்பி கற்கக்கூடியதாக தேசங்களை கடந்து பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? மனிதனின் சிந்தனையிலே இருந்துதான் வந்தன. யுகங்கள் 4 என்பதாக நாம் அறிந்திருக்கிறோம். இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்கிற 4 வேதங்களை பற்றியும் நாம் அறிந்திருக்கிறோம். இவை எல்லாவற்றையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது நம்முடைய முன்னோர்கள் தான். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று அழைக்கப்பட்ட இந்த 4 யுகங்களிலும் இப்போது நிகழ்ந்து கொண்டிருப்பதான நிகழ்ச்சிகள் ஏற்கனவே நடந்திருந்தன. இதற்கு முன்பு எண்ணற்ற கலியுகங்கள் வந்து போய்விட்டன. ஒவ்வொரு கலியுகத்திலும் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தன. இது போன்ற விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்தன. அணு ஆயுதங்கள், ஏவுகணைகள், விண்வெளி ஆராய்ச்சி, இப்படி எல்லாமே கடந்த கலியுகத்திலும் நடந்தது. அது ஆகாய வெளியிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலியுகம் முடிந்து மறுபடியும் கிருதயுகம் ஏற்படும் போது இதற்கு முன்பு இருந்த கிருதயுகத்தில் நடந்திருந்தவையெல்லாம் மறுபடியும் காட்சிகளாக வரும்.
எப்படி பதிவு செய்யப்பட்ட ஒளிப்பட காட்சி மறுபடி மறுபடி ஒளிபரப்பும் போது அதே விதமான காட்சி திரையிலே வருகிறதோ அதுபோல இது தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். யுகங்கள் சதுரயுகங்கள் கடந்து கொண்டே இருக்கும். மேலும் பற்பல யுகங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த உலகிலே நாம் கண்டுபிடித்ததுதான் புதிது, இதற்கு முன்பு இதை பற்றி யாரும் அறிந்திருக்கவில்லை என்று கருதுவதும் கூட மடமையாகிறது. இப்போது நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் முந்தைய யுகங்களிலே செய்தவைதான். புதிதாக எதையும் நாம் கண்டுபிடித்திருக்கவில்லை. இவையெல்லாம் யாரால் கொடுக்கப்பட்டன? பராபரத்தால் கொடுக்கப்பட்டது. பராபரம் அண்டவெளியிலே செங்குலோச்சிக் கொண்டிருக்கிறது. பராபரத்தின் சக்திக்கு அப்பாற்பட்டு இந்த பிரபஞ்சங்கள் இல்லவே இல்லை. அண்டங்களை சிருஷ்டிப்பதும் அவற்றை அழிப்பதும் சர்வசாதாரணமான விளையாட்டாக பராபரத்திற்கு தோன்றுகிறது. பராபரம் இன்னமும் மிகப்பெரிய ஞான ஆட்டத்தை ஆடிக்கொண்டே இருக்கிறது. பராபரத்தை அத்தனை சுலபத்திலே எவராலும் கணித்துவிட முடியாது, கடந்து விடவும் முடியாது. நமக்கு தெரியவில்லை என்பதற்காக அந்த ஒன்று இல்லை என்று வாதிடுவது தவறாகும். அண்டவெளியிலே சகல உயிர்களையும் இணைக்கக்கூடிய கம்பி இழைகள் இருக்கின்றன. அந்த கம்பி இழைகள் அனைத்து உயிர்களையும் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கின்றன. பிரபஞ்ச பேராற்றல் சகல சீவராசிகள் மீதும் சமமாகவே பரவிக் கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஒரு உயிருக்கும் மற்றொரு உயிருக்கும் இடையிலே கம்பி இழை தொடர்பு இருக்கிறது. அந்த கம்பி இழை தொடர்பின் மூலமாக இரண்டு உயிர்களும் தங்களுக்குள்ளே கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு விட முடியும். எந்த விதமான விஞ்ஞான சாதனமும் இல்லாமல் ஒருவர் கருத்தை மற்றொருவர் புரிந்து கொள்ள முடியும். ஐயா, என்ன இப்படி சொல்லுகிறீர்கள், இதற்கு ஏதாவது உதாரணம் இருக்கிறதா என்று கேட்கக்கூடும். சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய குருவாகிய ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா, அதை எனக்கு புரிய வைக்க முடியுமா என்று கேட்டபோது நரேந்திரனின் தலையிலே கை வைத்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஞானத்தை சொல்லாமல் உணர்த்தி காட்டினார். நரேந்திரன் விவேகானந்தராக உயர்ந்தார். சமீப நாட்களிலே வாழ்ந்திருந்த ரமண மகரிஷியை பற்றியதான அவருடைய வாழ்க்கை சரிதத்தை பார்க்கும் போது பகவான் ரமணரிடத்திலே எண்ணற்ற கேள்விகளை கேட்க வேண்டும் என்று எண்ணி அவரை சந்தித்தவர்கள் எந்த கேள்வியும் கேட்காமல் தாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு தங்கள் மனத்திற்குள்ளாகவே ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி விவேகானந்தருக்கு ஞானத்தை கொடுத்தாரோ அதே போல ரமண மகரிஷியும் தங்களுக்கு ஞானத்தை கொடுத்தார், தங்களுக்கு புரிந்துவிட்டது என்று சொல்லி இருந்ததை பார்த்திருக்கிறோம். மேலை நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரிலே அவருடைய சிஷ்யராகிய விவேகானந்தரிடத்திலே அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். அவருக்கு சுவாமி விவேகானந்தர் சில பரிசு பொருட்களை கொடுப்பதாக சொல்லியிருந்தார். காலம் கடந்தது. சுவாமி விவேகானந்தர் ஜீவசமாதி அடைந்து விட்டார். அதன் பிறகு பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்க தேசத்திற்கு சென்றார்.
விவேகானந்தரால் பரிசு பொருட்களை தருவதாக உறுதி கொடுக்கப்பட்ட ஒருவருக்கு அதே பரிசு பொருளை பரமஹம்ச யோகானந்தர் கொண்டு போய் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அவர் கண்ணீர் விட்டு அழுதார். விவேகானந்தராக வந்து எனக்கு இந்த பரிசு பொருட்களை தருவதாக சொன்னீர்கள், இப்போது பரமஹம்ச யோகானந்தராக வந்து எனக்கு இந்த பரிசு பொருட்களை கொடுத்தீர்கள் என்று அவர் சொன்னார். இந்த கதையை நாம் பார்த்திருக்கிறோம். சித்தர்கள் நம்மோடு தொடர்பில் இருக்கிறார்கள், நம்மை எப்போதும் விட்டு விலகுவதில்லை என்பதற்கு இவையெல்லாம் உதாரணங்கள். நாம் நினைப்பதை சித்தர்கள் கொடுப்பார்கள். விவேகானந்தரின் மறுபிறப்பாக பரமஹம்ச யோகானந்தர் இருந்தாரா, அல்லது விவேகானந்தர் கட்டளையிட்டு இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி பரமஹம்ச யோகானந்தரை அனுப்பி வைத்தாரா? நமக்கு தெரியாது. அந்த இருவருக்கு மட்டும்தான் அது தெரியும். இவையெல்லாம் எப்படி ஏற்பட்டன? பரமஹம்ச யோகானந்தர் ஒரு தனி ஆன்மா என்று வைத்துக் கொள்வோம். விவேகானந்தர் ஒரு தனி ஆன்மா என்று வைத்துக் கொள்வோம். அவர் நினைத்ததை இவர் எப்படி செயல்படுத்தினார்? இவர்கள் இடையிலே இருந்த நூலிலை போன்ற ஆத்ம சங்கிலி தொடர்புதான் இதற்கு காரணம். இது மகான்களுக்கு மட்டுமா? இல்லை, நம் அனைவருக்கும் இது பொதுவானது. இதன் காரணமாகவே இப்போதுதான் உங்களை நினைத்தேன், நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீர்கள், இப்போதுதான் உங்களை பற்றி பேசினேன், நீங்கள் எதிரே வந்தீர்கள் என்றெல்லாம் நாம் சொல்லுவது யதார்த்தமாக நடந்த நிகழ்ச்சிகள் அல்ல. நாம் அனைவரும் பராபரத்தின் கட்டளையால் உருவாக்கப்பட்ட சங்கிலிகளால் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சங்கிலிகள் தான் நாம் அனைவரையும் இணைத்து வைத்திருக்கின்றன. எனவே எவரும் இங்கே தனியாக இல்லை. இருப்பவரும் இறந்தவரும் சங்கிலிகளால் இணைக்கப்பட்டே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை சொல்லும் போது சிலருக்கு வியப்பாக இருக்கலாம், சிலருக்கு அசுவாரஸ்யமாக இவர் ஏதோ புலம்புகிறார் என்று எண்ண தோன்றலாம். பொறுமையாக அமைதியாக இவற்றை சிந்தித்து பாருங்கள். ஞானிகள் மகான்களின் பாடல்களை வாசித்து பாருங்கள். உலகாயுதமாக இருக்கக்கூடிய மனம் குறித்தான ஆய்வு செய்யக்கூடிய விஞ்ஞானிகளுடைய நூல்களை வாசித்து பாருங்கள். அடியேன் சொன்ன கருத்துக்கள் உண்மை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.